தமிழரங்கம் நண்பர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம் நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளயும் ஊறி போய் கிடக்கிற இந்த நாடக கலையை எதிர்கால தலைமுறைக்கு பதிவு செலவுல நாங்க நடத்திக்கிட்டு வர சேனல் தான் தமிழரங்கம் யூடியூப் சேனல் எங்களுடைய இந்த வேலையை தொடர்ந்து பண்ணணும்னா உங்க ஒவ்வொருத்தருடைய மேலான உதவிக்காக காத்துக்கிட்டு இருக்கோம் உங்களுக்கு விருப்பம் இருந்தா இந்த கியூஆர் கோடை பயன்படுத்தி உங்களால் இயன்ற உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு கொடுக்குமாறு அன்போட கேட்டுக்கிறோம் मुखे <laughs> मुंप

அது போயிங்குது குனி சொல்றேன் குனியுது தலையில முத்தம் வளையல் பூந்துனா பூந்துக்கு இதெல்லாம் பாத்துக்கிறீங்க ஆனா இதுல ஒரு அதிசயம் நடந்துக்குது என்ன அதை நீங்க யாரும் பாத்துருமா கவனிச்சிருக்க மாட்டீங்க எல்லா பாமியும் நீங்க பாத்து மலர்ந்து <laughs> <laughs>

வேற வேற ஏ சரி சரி எனக்கு நெக பாரு சொன்னீங்களே ஆமா எனக்கு நைன் போடுங்க நைன் நீங்களே ஒரு நைன் ஒன் சிக்ஸ் உங்களுக்கு இன்னமா நான் வேற போறது தங்கத்துக்கு ஈடா நீங்க கேறீங்க ஆமா ஆமா தங்கத்துக்கு ஈடா நீங்க கேறீங்க வேற பின்ன வேற என்ன நம்ம இதுல ஆண்டவன் மாடிப்பில எல்லாத்தையும் தரா உங்களுக்கு எல்லாத்தையும் தரா காலுகளோ காலுகளோ ஏத்திட்டு வந்துருங்க நான் என்ன பண்றது பாவம் என்ன பண்ணா ஆண்டவன் கூட ஐவோம் உங்களுக்கு

பழகாரம் துண்டுறதுக்கு நான் சாவணுமா எப்பா இதுக்குதான் தொடரது நான் சத்தா கூட அவளு துணி வச்சு இது கேட்பாங்க ஓட்டை ஏம்மா உனக்கு பலகாரம் தானே நான் வாங்கி தரேன் நீ வா அப்புறம் அந்த கெருவேட்டு கோயம்பு கிரோட்டு கோயம்பு தரேன் சூப்பரா அது நாகமீதா பயிலு வாங்கி வச்சத சரி சரி நான் அப்புறம் செஞ்சு தரேன் என்ன நடக்கும் தெரியா பேச கேட்டிருக்கேன் நீங்க முப்பது ரூபா நடக்குது அப்படி ஆமா யார் யாருக்கும் என்ன சம்மதம் பிறந்த நாள் விழா தளபதிக்கு வெற்றி விழா இந்த நாட்டுக்கு சுதந்திரனி வா பாத்ரூம் போய்ப்பாங்க ஆமா